அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃப் நகர் சென்ற சம்பவத்தை பற்றி பார்க்கலாம். ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி பட்டம் பெற்று ஒன்பது ஆண்டுகள் வரை மக்கா நகரிலேயே இஸ்லாமிய பிரச்சாரம் செய்து சமுதாயத்தினர் நேர்வழியும் சீர்திருத்தமும் பெற முயற்சித்து கொண்டிருந்தார்கள். எனினும் முஸ்லிமாகிவிட்ட ஒரு சிறிய கூட்டத்தினரும் முஸ்லிமாகாமலேயே இருந்த ஒரு சிலரும் அண்ணலாருக்கு உதவியாக இருந்து வந்தனர். மக்கா காஃபிர்கள் பெரும்பாலானவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களின் சஹாபாக்களுக்கும் பலவிதமான துன்பங்களை விளைவித்து வந்தனர். பரிகாரம் செய்தனர். எவ்வளவு துன்பங்களை தர முடியுமோ அவ்வளவையும் சளைக்காமல் தந்தனர். முஸ்லிமாகாமலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உதவி புரிந்து வந்த நல்லிதயங்கள் கொண்ட மனிதர்களில் அன்னாருடைய சிறிய தந்தை அபுதாலிப் நபியவர்களுக்கு பலவிதங்களிலும் உதவியாளராக இருந்து வந்தனர். நபிப்பட்டம் கிடைத்த பத்தாம் ஆண்டு அபுதாலிப் இறந்த பின் சுதந்திரமான பல விதங்களிலும் இஸ்லாத்தை தடை செய்வதற்கும் முஸ்லிம்களுக்கு தொல்லை தருவதற்கும் காஃபிர்களுக்கு சந்தர்ப்பம் கிடைத்துவிட்டது. தாயிஃப் நகரில் பெரும் கூட்டத்தினராக வசிக்கின்ற சாஹிப் கிளையினர் முஸ்லிமாகிவிட்டால் முஸ்லிம்களுக்கு இந்த துன்பங்களில் இருந்து விடுதலை கிடைப்பதுடன் இஸ்லாம் பரவுவதற்கும் அடிப்படையான நிலை வளர்ந்துவிடும் என்ற எண்ணத்தில் நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃப் நகருக்கு சென்றார்கள். அங்கு சென்று பெரு செல்வாக்குள்ளவர்கள் என்று கருதப்பட்ட மூன்று தலைவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களை அல்லாஹுடைய தீனின் பால் அழைத்து இது விஷயத்தில் அல்லாஹுடைய தூதராகிய தங்களுக்கு உதவி புரியுமாறு கேட்டுக்கொண்டார்கள். ஆனால் அம்மனிதர்கள் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தீனுடைய அழைப்பை ஏற்றுக்கொள்ளாதது மட்டுமின்றி குறைந்தபட்சம் அரபியர் அரபியர்களின் பிரபலமான விருந்தோம்பலின் முறைப்படியும் புதிய விருந்தாளியுடன் நடந்து கொள்ள வேண்டிய முறையையும் அனுசரிக்காமல் தயவு தாட்சியமின்றி பதிலளித்து பண்பற்ற முறையிலும் நடந்து கொண்டனர். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு தங்கியிருப்பதையும் அவர்கள் விரும்பவில்லை. தலைவர்களாக இருப்பவர்கள் சிறப்பிற்குரிய பண்புடன் பேசுவார்கள் என நபி அவர்கள் கருதினார்கள். ஆனால் அவர்களில் ஒருவர், ஓஹோ, அல்லாஹ் உம்மைத்தான் நபியாக அனுப்பி வைத்தானா என்று கூறினார்கள். மற்றொருவர், தூதராக அனுப்பி வைக்க உம்மை தவிர வேறு யாரும் அல்லாஹ்விற்கு கிடைக்கவில்லையா என்றார்கள். மூன்றாவதாக ஒருவர், நாம் உம்முடன் பேச விரும்பவில்லை, ஏனெனில் நீ உம்முடைய சொற்படி உண்மையிலேயே நபியாக இருந்தால் உம்முடைய வார்த்தைகளை மறுப்பது எனக்கு பெரும் துன்பமாகிவிடும், அல்லது உம்முடைய வார்த்தை பொய்யாக இருந்தால் அப்படிப்பட்ட நபருடன் நான் பேச விரும்பவில்லை என்று கூறினார். அவர்கள் இவ்வாறு கூறிய பின் அவர்கள் விஷயத்தில் நம்பிக்கை இழந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்ற மக்களிடம் தங்களின் பிரச்சாரத்தை செய்ய நாடினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன உறுதியிலும் தனித்திருந்து செயலாற்றுவதிலும் மலை போன்றிருந்தார்கள்.
எனினும் மக்கள் எவரேனும் அன்னாரின் சொல்லை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏற்றுக்கொள்ளாதது மட்டுமின்றி, நீ உடனே எங்கள் ஊரை விட்டு வெளியேறு, உமக்கு எங்கு விருப்பமோ அங்கு சென்று விடு என்று கூறினார்கள். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முற்றிலும் நம்பிக்கை இழந்து திரும்பி வர ஆரம்பித்த பொழுது அவ்வூர் மக்கள் சிறுவர்களை ஏவிவிட்டு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பரிகாரம் செய்து கைகொட்டி சிரித்து கல்லால் எறிந்து காயப்படுத்தவும் செய்தனர். இதனால் அருமை நபியின் திருமேனியிலிருந்து வழிந்த இரத்தத்தால் அன்னாரின் பாத அணிகள் இரண்டும் சிவந்து விட்டனர்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதே நிலையில் வெளியேறி அந்த தீயவர்களை விட்டு அமைதியான ஓரிடத்தில் வந்தபொழுது பின்வரும் துஆவை ஓதினார்கள். அதன் பொருள், யா அல்லாஹ், என்னுடைய பலவீனத்தையும் என் சாதுரிய குறைவையும் மனிதர்களிடம் நான் கேவலமாக இருப்பதையும் உன்னிடமே முறையிடுகின்றேன். கிருபையாளனுக்கெல்லாம் மிகுந்த கிருபையாளனே, நீயே பலவீனர்களின் இரட்சகன், இன்னும் என்னுடைய இரட்சகனும் நீயே. நீ என்னை யாரிடத்தில் ஒப்படைக்கிறாய்? என்னை கண்டு முகம் கடுகடுக்கும் அந்நியனிடமா? அல்லது என்னுடைய காரியத்தை அவனுக்கு நீ உரிமையாக்கி இருக்கும் பகைவனிடமா? உமக்கு என் மீது கோபமில்லையானால் நான் எதையும் பொருட்படுத்த மாட்டேன். எனினும் நீ வழங்கும் சுகமே எனக்கு விசாலமானதாகும். உனது உள்ளமையின் பொருட்டால் இருள்கள் ஒளி பெற்றன, இம்மை மறுமையின் காரியங்கள் சீர் பெற்றனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை கேட்டதும் மன்னாதி மன்னனாகிய அல்லாஹு தாலாவின் அடக்கியாளும் தன்மை ரோசமடைந்த ஹஜ்ரத் ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி அவர்களின் திருமுன் தோன்றி சலாம் கூறிய பின் தாங்கள் தங்கள் சமூகத்தாரிடம் பேசிய பேச்சுகளையும் அவர்களுடைய பதில்களையும் அல்லாஹு தாலா கேட்டுக்கொண்டான். மலைகளுக்கு பொறுப்பாகிய ஒரு வானவரை தங்களின் சமூகத்திற்கு அனுப்பி வைத்துள்ளான். எனவே தாங்கள் விரும்புவதை அவனுக்கு கட்டளையிடுவீராக என்று கூறினார். பிறகு மலைக்கு பொறுப்பாகிய அந்த வானவர் வந்து சலாம் கூறிவிட்டு, தங்களின் கட்டளையை செயல்படுத்துகிறேன். தாங்கள் கட்டளையிட்டால் இவ்வூரின் இரு பக்கமுள்ள மலைகளையும் ஒன்றோடு ஒன்று சேர்த்து இவர்கள் அனைவரையும் நசுக்கி விடுமாறு செய்து விடுகிறேன். அல்லது தாங்கள் கூறுகின்ற வேறு விதமான தண்டனையும் நிறைவேற்றுகிறேன் என்று கூறினார். கருணையே உருவாகிய காருண்ய நபிகள் நாதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இவர்கள் முஸ்லிம் ஆகவில்லையானாலும் இவர்களுடைய சந்ததியர்கள் அல்லாஹ்வை விசுவாசம் கொண்டு அவனை வணங்குபவர்களாக தோன்றுவார்கள் என்று நான் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைக்கிறேன் என்று பதிலளித்தார்கள். நாம் எந்த நபியின் பெயரை சொல்லிக் கொள்கிறோமோ அந்த நபியின் அழகிய பண்புகள்தான் மேற்கூறப்பட்டவை. நமக்கு சிறிதொரு துன்பம் ஏற்பட்டு விட்டாலும் அல்லது எவரேனும் சற்று திட்டி விட்டாலும் அதற்கு பழி வாங்காமல் ஆயுள் முழுவதும் நம்முடைய ஆத்திரம் தீருவதில்லை.
அவருக்கு அநீதிக்கு மேல் அநீதி இழைத்து கொண்டே இருக்கிறோம். இந்நிலையில் நாம் அந்த நபி அவர்களின் உம்மத்தினர்கள் என்றும் அன்னாரை பின்பற்றுவதாகவும் கூறிக்கொள்கிறோம். அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளவு கடினமான துன்பங்கள் அடைந்தும் எவரையும் சபிக்கவில்லை, எவரையும் பழிவாங்க எண்ணமில்லை. அன்னாரின் உம்மத்தினராகிய நாம் சிறிதொரும் அன்னாரை பின்பற்றி வாழ்வோமாக.
மக்காவின் அருகில் ஹிரா என்ற ஒரு மலை உள்ளது. அந்த மலையில் உள்ள குகைக்கு உணவாக மாவையும் தண்ணீரையும் எடுத்துக்கொண்டு நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்று பல நாட்கள் தனிமையில் தவம் இருந்து இறைவனை வணங்கி துஆ செய்தார்கள். மக்களுக்கு எப்படி நல்லது செய்வது, தீமைகளை விட்டு எப்படி தடுப்பது என்பன போன்ற விஷயங்களை சிந்தித்து கொண்டிருந்தார்கள். ஒரு நாள் அந்த குகையில் நபியர்களின் நாற்பதாம் வயதில் ரஃபியுல் அவ்வல் மாதம் திங்கட்கிழமை ஃபஜ்ருடைய நேரத்தில் ஹல்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தோன்றி நபித்துவத்தின் நற்செய்தியை கூறினார்கள். மேலும் அல்லாஹ்வின் வேதத்தை கொண்டு வந்தார்கள். அதற்கு வஹி என்று கூறப்படும். நபியே ஓதுவீராக என்று ஹல்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். அக்காலத்தில் படித்து கொடுக்கின்ற பழக்கம் மிக குறைவாக இருந்ததால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எழுத படிக்க தெரியாது. எனவே நான் ஓதியவன் அல்லவே என கூறினார்கள். உடனே ஹல்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி அவர்களை தம் நெஞ்சோடு கட்டி அணைத்து வேகமாக அழுத்தி ஓதுவீராக என்று கூறினார்கள். அதற்கு நபி அவர்கள் எனக்கு ஓதத் தெரியாதே என சொன்னார்கள். இவ்வாறு ஹல்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூன்று தடவை கட்டி அணைத்து வேகமாக ஓதுவீராக என்று கூறினார்கள். கடைசியாக ஹல்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இக்ரா என்ற அத்தியாயத்தின் ஆரம்ப ஐந்து வசனங்களை சொல்லிக் கொடுத்தார்கள். இந்த வஹி இறங்கிய பிறகு நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பயமும் நடுக்கமும் ஏற்பட்டனர்.